இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கதவை மூடி வையுங்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். உங்கள் கவனத்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 22வது அதிகாரம் 22வது வசனத்துக்கு திருப்ப விரும்புகிறேன். அதில் தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தோளின் மேல் என்று சொல்லுவது என்ன? இங்கு தேவன் பேசும் திறவுகோல் மிகப்பெரிய சாவியாகும். நாம் நம் பைக்குள் எடுத்து செல்லும் சிறிய சாவிகள் அல்ல. இப்போது வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 7வது வசனத்துக்கு திருப்பலாம். இந்த வசனத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? உங்களுக்காக இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாத படிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாத படிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது என்று எழுதப்பட்டிருக்கிறது. யூத ராஜசிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே கதவுகளை திறக்கும் திறவுகோல் உள்ளது என்றும் வேறு எவரிடமும் இல்லை என்றும் வேதாகமம் தொடர்ந்து சுட்டி காட்டுகிறது. எந்த ராஜ்யத்திலும் விலைமதிப்பற்ற பொருட்கள் பூட்டப்பட்ட நிலையில் வைக்கப்படும். தேவ ராஜ்யத்தின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே அதன் திறவுகோலை வைத்திருக்கிறார். பூட்டி வைக்கப்பட்டுள்ள விலைமதிப்பற்ற பொருட்களை யாருக்காக திறக்க வேண்டும் என்பதை சாவியை வைத்திருப்பவரே தீர்மானிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையே இறுதியானது. தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருப்பதை நாம் விவாதிக்க வேண்டாம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருகிறேன் என்று மத்தேயு 16:19 இயேசு பேதுருவிடம் கூறினார். தேவன் திறப்பதை எந்த சாத்தானாலும் மூட முடியாது. கிறிஸ்துவின் சரீரம் எனும் போது கிறிஸ்து தலை மற்றும் சபை தோள்பட்டை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்று நாம் தேவனுடைய ஆலயமாய் இருப்பதால் நீங்களும் நானும் இந்த திறவுகோலை பயன்படுத்த முடியும். கதவு வழியாக வருபவற்றில் எது தேவாலயத்திற்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் உறுதி செய்து விழிப்புடன் இருக்க வேண்டும். தேவாலயத்திற்குள் குப்பை நுழைய அனுமதிக்கலாமா? இயேசு கிறிஸ்துவுக்கு சேவை செய்வதாக கூறும் பலர் தங்கள் சொந்த ராஜ்யங்களை கட்டி எழுப்புவதற்காக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் வாங்கிய தேவாலயத்திற்குள் குப்பைகளை நுழைய விடுகிறார்கள். நாம் திறந்து வைக்கும் போது பிசாசு நுழைந்து நம் ஆத்துமாக்களை கெடுத்து விடுகிறான். நாம் எதை மூடி வைக்கிறோமோ அது மூடினபடியே இருக்கிறது. கர்த்தர் தம் பெருந்தன்மையாலும் கிருபையாலும் கதவை மூடி பூட்டி வைக்கும் அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
சாவியை பயன்படுத்தி கதவை நாம் மூடிவிட்டோம் எனில் நம் வீட்டிற்குள்ளும் நம் வாழ்விலும் நம் சபையிலும் எதுவும் நுழைய முடியாது என்று கர்த்தர் கூறுகிறார். அவர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.